Gauthaman talks நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து என்னென்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அங்கே இருக்க பிரச்சாரத்தின் போது seeman அவர்கள் பேசிய ஒரு பேச்சு. அந்த பேச்சு பார்த்திங்கன்னா மிக கடுமையான பேச்சு. என்ன பேசுகிறாரு? ஒரு ஆக்ஷனோடு பேசுகிறாரு. இப்போ உங்களோட பெரியாரோட வெங்காயத்தை நீங்கள் வந்துட்டு வீசுங்க, நான் பதிலுக்கு என்ன பண்ணுவேன்ட்டா ஒரு வெடிகுண்டை எடுத்து நான் வந்து உங்கள் மேலே வீசுவேன், நீங்களாம் அப்படியே ஒன்றுமில்லாமல் போயிடுவீங்கன்ட்டு ஒரு கட்சியின் தலைவர் சம்பந்தமே இல்லாமல், ஏன்டா அவர் மேலே யாராவது வந்து நாங்கள் வெடிகுண்டு வீச போகிறோனோ ஏதோ அது மாதிரி எதுவுமே பேச கிடையாது. அவராக வந்துட்டு அவராக ஒன்று க்ரியேட் பண்ணுறாரு, அந்த மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அந்த பேச்சையும் வந்துட்டு ஏதோ வந்து இந்த நித்யானந்தா பேசுகிறதெல்லாம் வந்து நித்யானந்தாலாம் குண்டக்க மண்டக்க வந்து இந்து மதத்தையே வந்து கேவலப்படுத்திலாம் பேசுவார். ஆனால் அதையும் வந்து காமெடியாக ரசிச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இவரோட ஒரு தீவிரவாத பேச்சை வந்துட்டு மிக சுலபமாக வந்துட்டு கடந்துட்டு போகிறாங்க. இதே இது இந்த சீமான்கிற பெயருக்கு பதிலாக அந்த இடத்துல வந்துட்டு ஒரு அப்துல்லா, ஒரு முகமது அப்படிங்கிற மாதிரி ஒரு இஸ்லாமிய சகோதரரோட பெயர் இருக்குன்னு மட்டும் நீங்கள் நினச்சி பாருங்களேன். அப்போ இந்த பேச்சு வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துன்ட்டு. ஏன்டா அப்படி மட்டும் அப்படி ஒரு இஸ்லாமிய சகோதரர் இதே பேச்சை பேசியிருந்தாங்கன்னா இங்கே இருக்கிற அண்ணாமலை ஆகட்டும், எச் ராஜாவாகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், எல்லாருமே வந்துட்டு கடுமையாக வந்துட்டு குரல் கொடுத்துருப்பாங்க. tamil nadu டில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, இந்த மாதிரி வந்து இஸ்லாமிய தீவிரவாதம் அதிகரித்து போச்சு, அதை வந்து கண்டுக்காமல் இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவரை உடனே கைது பண்ணணும் அப்படி இப்படிம்பாங்க. அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவங்களோட புலனாய்வு அமைப்புகளை ஃபுல்லாக இங்கே அனுப்பிடும். அனுப்பிட்டு வந்து இவர் எப்படி இந்த மாதிரி பேச போச்சு என்ன ஏதுன்ட்டு அவங்க வீட்டை சர்ச் பண்ணி முதல்ல கைது பண்ணி உள்ளே கொண்டு போயிடுவாங்க. அது என்னென்னமோ பண்ணுவாங்க. இந்த புல்டோசர் அரசியல் மாதிரி வீட்டை இடிக்கிற வரைக்கும் கூட அவங்க பிளான் பண்ணி பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு தீவிரத்தை ஏற்படுத்தியிருக்கோம். யார்? ஒரு இஸ்லாமிய சகோதரர் பேசியிருந்தாங்க. ஆனால் seeman பேசுகிறப்ப வந்துட்டு அதை வந்துட்டு கம்முன்னு வேடிக்கை பார்க்குறாங்க. இது இது seeman விட்டுருங்க. இப்போ இதே இது உதயநிதி ஸ்டாலினே இந்த பேச்சை பேசியிருந்தாருன்னு யோசிச்சு பாருங்களேன். அவர் வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னதுக்கே வந்துட்டு அங்கே வடநாட்டிலேருந்து கடுமையான எதிர்ப்பு, மோடி அமித்ஷாலாம் வந்துட்டு அதை வந்துட்டு எதிர்த்து தேர்தல் பிரச்சாரத்துலலாம் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. ஆனால் seeman வந்து இவ்வளோ கடுமையாக பேசியிருந்தும் தமிழக பாஜகவாக இருக்கட்டும் அல்லது சென்ட்ரலில் இருக்க பாஜக எல்லோரும் வந்துட்டு சைலண்ட்டாக இருக்காங்க. இதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் உண்மையாக புரியுதுங்க. என்னென்னு பார்த்தோன்னா, இவரோட பேச்சு முழுக்க பின்னணியில் இருக்கிறது வந்துட்டு பாஜக தான், இந்துத்துவா கட்சிகள் தான். அவங்க கொடுக்குற அஜெண்டாவை தான் வந்து seeman வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அது தெரியுது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். என்னட்டா இவர் வந்துட்டு நான் அவங்க மேலே அப்படி குண்டு போடுவேன் அப்படி இப்படிலாம் ஆக்ஷன் பண்ணுறாரு. என்னடா இவர் பெரிய அவ்வளோ தில்லாலங்கடியா அப்படின்னு பார்த்தோன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்ட்டா அவர் வீட்டை வந்து முற்றுகையிட போகிறோம். முற்றுகையிட போகிறோன்னா என்னன்னா, ஜனநாயக முறைப்படி வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு பதாகைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிராக கோஷம் போடுவாங்க, அதான் பண்ணுவாங்க. போலீஸும் வந்து இருக்கும். அவங்க வந்துட்டு கடைசியில் அந்த போராட்டம் பண்ணுறவங்களாம் கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. இவ்வளோ தான். இதில் வந்துட்டு வேறு எந்த வன்முறைக்கும் வழி இருக்காது. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, மொதல் நாளே வந்து கட்சிக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு விருந்து தடபுடலாம் பிரியாணியெல்லாம் செஞ்சு அவ்வளோலாம் பண்ணி பெண்கள் கையிலெல்லாம் வந்து தடியை கொடுத்து நிற்க வச்சு, ஏங்க இவ்வளோ பண்ணுறாரு, அவரோட மனைவியும் வந்து இதே கட்சியில் ஒரு பொறுப்பில் தானே இருக்காங்க. அவர் மனைவியில் ஒரு தடியை கொடுக்க வேண்டிய, இவர் தலைவராக இருக்கார்ல, இவர் ஒரு தடியை பிடிச்சிட்டு வந்து நிற்கிறது, நான் நிற்கிறேன் நீங்கள் பின்னாடி இருங்க, நான் முன்னாடி நிற்கிறேன்னு சொல்லியிருந்தா அவர் ஒரு தலைவன். ஏன் வன்முறையை வந்துட்டு தூண்டுறதை ஃபுல்லாக தூண்டுவார் இவர். ஆனால் இவர் வந்து எங்கேயோ போய் பதுங்கிக்கிடுவார். இதே தான் வந்து தொடர்ச்சியாக இவரோட அரசியல் முழுக்கவே இருக்குது. சும்மா அப்படியே உதார விட்டு உதார விட்டே பேசிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இது முல் ஃபுல் சப்போர்ட் வந்துட்டு என்னென்னா இந்துத்துவா தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்குரிய பேமெண்ட் எல்லாமே அவர் பண்ணுவாங்களா என்னமோ, அது ஆராய்ந்து பார்த்தா தான் தெரியும். அடுத்து இதில் இன்னொரு விஷயம், ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய வந்துட்டு ஒரு இளைஞர்கள் அந்த தன்னோட தொண்டர்கள் எல்லாரையும் வந்துட்டு எப்படின்ட்டா எப்படி நெறிப்படுத்தணுன்ட்டா, நீங்கள் நல்லா கல்வி கற்கணும், நல்ல வேலை வாய்ப்பு போகணும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அரசியலில் வந்துட்டு நீங்கள் மக்களை நெறிப்படுத்துகிற எல்லாமே பண்ணுங்கள். ஆனால் உங்கள் குடும்பத்தை வந்து நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம வெடிகுண்டு வீசணுங்கன்னு சொல்கிறாரு. அங்கிட்ட நீங்கள் ஆடு மே மாடு மேய்ங்கன்னு சொல்கிறாரு, நீங்கள் கல் குடிங்கன்னு சொல்கிறாரு. இப்படியெல்லாம் பேசுகிறதாங்க ஒரு அர அரசியல் தலைவரோட க இதுங்கிறது. ஏன்னா இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டு அரசியலே பாருங்கள், நம்ம காமராஜ் எடுத்துக்கோங்க, அண்ணாவை எடுத்துக்கோங்க, கலைஞர் எடுத்துக்கோங்க, எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, ஜெயலலிதாவை எடுத்துக்கோங்க, இப்போ இருக்க ஸ்டாலின் எடுத்துக்கோங்க. மாணவர்களை வந்து கல்விக்கூடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ வேலை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வராரு, எம்ஜிஆர் அதை சத்துணவு திட்டமாக்குறாரு, கலைஞர் வந்து அதில் வந்து முட்டையை கூடுதலாக சேர்க்குறாரு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஊட்டச்சத்து மிக்க உணவுகள்லாம் அதில் சேர்க்குறாங்க. அடுத்து இப்போ கா காலை உணவு திட்டம்னு ஸ்டாலின் கொண்டு வர்றாரு. இது எல்லாமே எதற்காக? மாணவர்களை வந்து கல்விக்கூடத்தை நோக்கி கொண்டு வரணும். அவங்களுக்கு வந்து அந்த ஏழ்மைங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து அவங்க வந்து கல்வியிலேருந்து பின்வாங்கிடக்கூடாது. ஏன்னா கல்வி கற்றால்தான் அவங்களோட அறிவு வளர்ச்சி இருந்தால்தான் வந்துட்டு இந்த நாடு முன்னேறும், நம்ம மக்கள் சமுதாயம் முன்னேறும். periyar என்ன சொல்கிறாரு, கல்வி வளர்ச்சியும் தாண்டி வந்து உனக்கு பகுத்தறிவும் வேணும், அப்போ தான் வந்துட்டு உன்னோட சமுதாயம் வந்துட்டு அடிமைத்தலையிலேருந்து மீளும், எதையுமே ஏன் எதுக்குன்னு கேள்வி கேளு, யாருக்கும் அடிமையாக இருக்காது அப்படின்லாம் சொன்னவர் தான் periyar. ஆனால் இப்படியான தலைவர்கள் இருந்த ஒரு tamil nadu டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குண்டு வீசு அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு குப்பையான ஒரு தலைவரை கொண்டாந்துருக்காங்க. ஆக நாம் அனைவரும் வந்துட்டு சீமானை புறக்கணிக்க புறக்கணிக்க வேணுங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும், அவர் இவ்வளோ தூரம் வன்முறையான பேச்சுக்களை பேசியிருக்கு, அவர் மீது வந்து கண்டிப்பாக வந்துட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலாமேங்க? தேர்தல் பரப்புரையில் வந்து ஒருத்தர் வந்துட்டு நாங்கள் குண்டு வீசுன்னு பேசுகிறத வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நம்ம தேர்தல் கமிஷனையே வந்துட்டு நம்ம வந்து சந்தேகப்பட வேண்டியது தானே. எல்லாரும் அப்படி தான் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே தேர்தல் கமிஷன் வந்து குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்டா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கைப்பாவையாக இருக்குங்க. அது உண்மையாக தானே இருக்குது. இவ்வளோ வன்முறை பேச்சை பேசியிருக்க ஆளை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, இவ்வளோ வன்முறை பேச்சு பேசுகிற ஆளை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது அப்படின்னா வந்து இவர் வந்து அவங்களோட அஜெண்டாவை செயல்படுத்திட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட தலைவர் நமக்கு தேவையில்லை. சீமானை புறக்கணிப்போம் என்பதை இப்போது நான் இந்த வீடியோவின் மூலமாக பதிவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.